ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்று நம்ம பார்க்க போகிறது என்னென்னாக்கா டிப்ஸு தான் பார்க்க போகிறோம். அந்த டிப்ஸில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குங்க. இனிமேல் வந்து வெயில் காலம், இப்போயே வந்து அந்த பனி சீசன்லேயே உடம்பெல்லாம் நல்லா ஹீட்டாகி இருக்கும். சில பேர் இந்த மெத்தையில் அதாவது அந்த மெத்தையில் தூங்கல மெத்தையோட ஹீட்டும் சேர்ந்துக்கும், பனியோட ஹீட்டு நிறைய உடம்பு சூடாகி அந்த யூரின் போகிற எரிச்சல் இருக்கும், இல்லை மோஷன் போகிறது டைட் ஆகிடும். இதெல்லாம் என்னன்னாக்கா உடம்பு சூடு காரணம். அதுக்கு வந்து நம்ம சாதாரணமாக வந்து ஒரு சொட்டு விளக்கெண்ணெய் எடுத்து தொப்புள்ளையும் அந்த கால் கட்டை விரல் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயும் தடவுனாவே அந்த நல்லா சில்னஸ் கிடைக்கும், அந்த கூலிங் வந்துடும். உச்சந்தலையில் ஒரு சொட்டு வைக்கலாம், எல்லாருமே வைக்க முடியாது இந்த விஷயத்தை. ஏன்னு கேட்டிங்கன்னா நிறைய வந்து சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்களாம் இதை செய்ய முடியாது. ஆனால் நான் வந்து இது மாதிரி உடல் உஷ்ணம், அதுனா ஒரு மன அழுத்தம் இதெல்லாம் ஏற்பட்டுச்சுன்னா ஒரு சின்ன விஷயம் செய்யலாம். இதெல்லாம் சில பேருக்கு இந்த விளக்கெண்ணெய்ங்கிறது அதிகமான குளிர்ச்சி உள்ளதுனால சில பேருக்கு அந்த சைனஸ் ப்ராப்ளம்லாம் பாதிக்கப்படும், சளி பிடிச்சிக்கும். அதனால இன்னொன்று என்ன செய்யலாம்னாக்கா நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெயை வந்து ஒரு சின்ன ஒரு குழிக்கரண்டியில் எடுத்துட்டு அதில் வந்து கொஞ்சம் மிதமான சூடு, ரொம்ப சூடு பண்ணக்கூடாது, கொதிக்கிற அளவுக்குலாம் போகக்கூடாது. மிதமான அந்த சூடு வந்தோடனே அதில் வந்து மிளகு ஒரு தூள், தோலே உரிக்கக்கூடாது பூண்டில், அதையும் போட்டு அதை வந்து சூடுபடுத்தணும். அந்த மிளகு ஒரு 4-5 போடுங்க, ஒரு பூண்டு, அதை வந்து தோல் உரிக்காமல் போடுங்க. அதை நல்லா சூடை ஏற்றுங்க. ரொம்ப நேரமெல்லாம் சூடை ஏற்றணுமில்ல, நல்லா ஒரு சில நிமிஷம் சூடாக்கிட்டு அதை இறக்கிடுங்க. நல்லா சூடு ஆறிய பின்னா அதை நல்லா வடிகட்டி அதை வந்து காலோட கட்டை விரல் இருக்குங்க, பெருவிரல்னு சொல்லுவாங்கள்ல, அந்த நகத்தில் வந்து நான் எப்படி இந்த இதுக்கு விளக்கெண்ணெய்க்கு சொன்னேனோ அதேமாரி இந்த எண்ணெய் எடுத்து அந்த கால் கட்டை விரல் நகத்தில் பூசிட்டிங்கன்னா உடனே கழுவிடலாம். இது வந்து ரொம்ப நேரம் வச்சுருக்கணும்னு இல்லை, நம்ம கொஞ்சம் நேரம் பூசி வச்சுட்டு பூசின உடனே நம்மளுடைய உடம்புல வந்து ஒரு குளிர்ச்சி அதை வந்து நம்மளால் வந்து அந்த ஃபீல் பண்ண முடியும். அந்த குளிர்ச்சி ஆகுது, உடம்பு நல்லா கூலிங் ஆகுது அப்படிங்கிறத நம்ம வந்து ஃபீலிங்ஸ், அது ஒவ்வொருத்தருங்களுக்கும் தனியாக தெரியும், இதை சொல்லி விளக்க முடியாது. அந்த ஃபீலிங்ஸ் வந்துடும். அப்போ வந்து அந்த ஃபீலிங்ஸ் வரையிலே நம்மளுடைய மன அழுத்தம், உடம்புல உள்ள சூடு இதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து போயிடுங்க. இதை வந்து நீங்கள் எப்போ வந்து உங்களுக்கு ரொம்ப அதிகமான ஹீட் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறீங்களோ அப்போல்லாம் இந்த சின்ன டிப்ஸ் இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நான் முன்னாடி சொன்னதும் நல்ல எஃபெக்ட் தான், இதுவும் நல்ல எஃபெக்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு உடனே கழுவிடுங்க. எனக்கு ஒரு மாதிரியாக இருக்கும், ரொம்ப எனக்கு இப்போ உடனே சில்லுன்னு ஏதாச்சும் பட்டால் உடனே எனக்கு ஏதாச்சும் ப்ராப்ளம் வரும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க அதை உடனே கழுவிடலாம். நல்ல ஒரு உடம்பு வந்து கூலிங் ஆகுது, உங்களுக்கு நல்லா கண் கூட தெரியும். இதை நீங்கள் மாத்திரம் இல்லைங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன் எல்லாருக்கும் நீங்கள் இதை பற்றி சொல்லலாம். மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுடைய பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு அருமையான பதிவுடன் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.